திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்க ஒருவேளை தம்பி vijay வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும், இருமொழி கொள்கை. நான் தெலுங்கானால இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது, தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது. ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை, ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை. இது ரொம்ப அப்பட்டமா. நான் போன வாட்டி பார்த்தேன், அண்ணன் ஸ்டாலின் வந்து ஓணம் வாழ்த்து மலையாளத்தில் சொல்லியிருந்தார். நான் கூட இது வந்து இருமொழி கொள்கைக்குள்ளே வருமா மும்மொழி கொள்கைக்குள்ளே வருமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன். ஆக இன்னைக்கு வந்து இவங்க வந்து அதே மாதிரி அவர் வந்து இது போட்காஸ்ட் ஹிந்தியில் பண்ணார். தயாநிதி மாறன் ஹிந்திக்காரங்க உட்கார்ந்துருக்க இடத்துல ஹிந்தியில் போஸ்டர் அடிச்சு ஒட்டினாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், எத்தனை அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழக அமைச்சர்களின் பிள்ளைகள் சமச்சீர் கல்வி என்று சொல்லுகின்ற இருமொழி கொள்கை மட்டும் படிக்கிறீர்கள்? நீங்கள் தனியார் கல்லூரி பள்ளிகளில் படிக்க வைக்கவில்லையா? தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது ஏன் அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கை? நீங்க பாத்தீங்கன்னா புதுச்சேரியில எல்லா பள்ளிகளையும் சிபிஎஸ்இ ஆக்கியிருக்கோம். எல்லா பிள்ளைகளுக்கும் அதே வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆக இன்று ஏழைகளுக்கு ஒரு கல்வி, ஏற்றம் பெற்றவர்களுக்கு ஒரு கல்வி, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்னொரு ஏமாற்று வேலை என்பதைத்தான் நான் பதிவு செய்கிறேன். அதில் இருமொழி கொள்கை தம்பி vijay வந்து அப்போ நான் தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் என்னோட படம் ஓடும், வேற எங்கேயும் நான் வந்து என்னோட படம் மொழி மாற்றமே இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது இல்லை. அப்போ உங்களுக்கு தேவையாக இருக்கும் பொழுது மாணவர்களுக்கும் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்றேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோன் பாரதி சொன்னார். ஆக பாரதி தமிழை குறைத்து மதிப்பிட்டாரா? 18 மொழிகளுக்கு மேல கற்றுக்கொண்டார். ஆக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள தமிழ் மேன்மை அடையுமே தவிர தமிழ் குறையாது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஆக தமிழ்நாட்டில் கும்மிடி பூண்டியை தாண்டுனா யாருக்கும் எந்த அங்கீகாரமும் கிடைக்க வேண்டான்றதுல திராவிட முன்னேற்ற கழகம் குறியா இருக்கிறாங்கன்றதான் என்ன கருத்து.
அவரும் திராவிட சாயல்ல தான் போவாருன்றாங்க.
அப்படிதான் தெரியுது. ஏன் போவாருன்னு என்ன, அவர் தான் சாயலை சாயமாக பூசிக்கொண்டார் இப்பவே. அதுக்கப்புறமா தான் சாயம் வெளுக்குதா இல்லைன்னா வேற சாயத்தை பூசிக்கிறாரா என்பது எங்களுக்கு தான் தெரியும். மேக்கப் இப்பவே எப்படி எடுபடும்? ரெண்டு பேரும் விடுவாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் விடுவாங்களா நான் கேட்குறேன். சினிமாயே திரைப்படத்தையே திரையிட விட மாட்டேன்றாங்க, ஒரு மாநாட்டை நடத்த விட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் தேசியத்து கூட வந்தாலாவது ஓகே நம்மளாம் ஒரு பரந்த மனப்பான்மையோடு எடுத்து செல்வோன்னு இருக்கோம். திராவிட சாயத்தை பூசிட்டாருன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
மேடம், திராவிட
யாரு இல்லை, நாங்கள் எங்கள் கட்சி தலைமையில் கூட்டணி அமைப்போம். எங்களை மத்திய தலைமை தான் கூட்டணியை பற்றி முடிவு செய்யும். 2026க்கு என்ன அதிக நாட்கள் இருக்கிறது. இன்னும் இது மாதிரி அண்ணன் திருமா என்ன இன்னொரு பல்ட்டி அடிக்க போகிறாரு, தம்பி vijay என்ன நிறத்தை மாற்ற போகிறாரு, இதெல்லாம் இன்னும் நிறைய நாளாக இருக்குது. நிறைய விஷயங்கள். காலையில் ஒரு மாதிரி இருக்காங்க, சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்காங்க, இரவு ஒரு மாதிரி இருக்காங்க. டாஸ்மாக் கடைக்கு பக்கத்தில் இல்லை, தனியாகவே தான் சொல்கிறாங்க அரசியல் கட்சி தலை. அதனால் எல்லாரும் எப்படி எப்படி மாறுறாங்க, நிறம் மாறுகிறார்கள், உறவுகள் மாறுகிறது, இன்னும் நிறைய கூத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம். 2026 வரைக்கும் நிறைய ட்ராமாக்களை பார்ப்போம். அப்போ நாங்கள் அமைதியாக இப்போ நாங்கள் 1 கோடி உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு இருக்கிறோம்.
மேடம், திராவிடத்தார் விரோதம்னு சொல்றீங்க, அந்த முப்பெரும் விழாவை குறித்து நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க. ஒருவேளை இத தமிழ்நாட்டுல வந்து மாட்டுக்கறி கொண்டு போனா அடிக்கிறதோ இல்லைன்னா வழிபாட்டு தலங்களை இடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா கொண்டாடப்பட்டிருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை வச்சு அதாவது.
என்ன இல்லை, நாங்கள் எப்போவுமே எதிர்மறை அரசியலில் எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நேர்மறை அரசியலில் தான் எங்களுக்கு விருப்பம். ஆனால் நாங்கள் நேர்மறை அரசியல் தான் நாங்கள் செய்கிறோம். கட்சி ரீதியாக நாங்கள் நேர்மறை அரசியலை தான் செய்வோம்.
தேசிய மயப்பட்ட ஒரு அரசியலை vijay முன்னெடுக்கணும்னு சொல்றாங்க. அதை முன்னெடுத்தா நீங்க ஆதரிப்பீங்க?
அப்படிப்பட்ட கொள்கைகளை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம். ஆனால் ஏன் ஆரம்பத்திலே அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல. அவர் இன்னும் கொஞ்சம் பரந்துபட்ட நிலைப்பாட்டோட, இன்னும் கொஞ்சம் ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அவர் கொண்டு போயிருக்கலாமோ, முதல்லையே ஒரு இவ்வளோதான் அப்படின்னு ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாரோ அப்படின்றது எனக்கு. அவர் திரைக்கதை வசனம் போது அவர் வந்து சஸ்பென்ஸாக இருக்கணும். இந்த சஸ்பென்ஸை முதலிலேயே உடைச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது? அந்த சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை, எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் மிலாதி நபி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.